தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓம் நம சிவாய. என் அன்பு விருச்சகம் ராசி நண்பர்களே, சகோதரிகளே, வணக்கம். நன்மை நிறைந்த எண்ணங்கள், அளவற்ற மகிழ்ச்சி, தெளிந்த சிந்தனை, நோயற்ற வாழ்வு, நல்லோரது நட்பு, இவை அனைத்தும் இந்த ஆண்டு கூடி வர உங்கள் வாழ்வில் மிகுந்த சந்தோஷங்களையும் வளங்களையும் கொண்டு வரட்டும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, சகோதரிகளே, தற்போது கலங்கி நிற்கிறீர்கள். அனைத்து கதவுகளும் மூடப்பட்டு விட்டதே என்று செய்வதறியாமல் நிற்கிறீர்கள். வாழ்வின் கடைசி கட்டத்தில் நிற்கிறீர்கள். தோல்விகளும் துரோகங்களும் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட்டது. குடும்பம், வேலை, தொழில், பொருளாதாரம், கனவுகள் அனைத்திலும் பெரிய இடி விழுந்து சிதைந்து போய் கலங்கி நிற்கிறீர்கள். சகோதர சகோதரிகளே, தெய்வம் தந்த சோதனையில் வெற்றி பெறும் காலம் இது. நிறைய அதிசயங்களை உங்கள் வாழ்வில் நிகழ்த்த நடந்த சோதனை இது. இந்த 2026இல் தெய்வம் இறங்கி வருகிறது. காரணம் இல்லாமல் தெய்வம் எதையும் செய்யாது. இந்த போராட்டத்தில் சோதனையில் ஜெயித்து விட்டீர்கள். கலங்காதீர்கள், தெய்வம் இருக்கிறது. 2026 ஜனவரி 1 முதல் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் புதுமைகளும் நடக்கப் போகிறது. என் அன்பு நண்பர்களே, சகோதரிகளே, நீங்கள் யார் என்று உலகம் தெரிந்து கொள்ளும் வருடம் இது. கலங்கும் கண்களை துடைத்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியோடு இந்த வருடத்தை எதிர்கொள்ளுங்கள். உங்களால் முடியும். நீங்கள் வணங்கிய தெய்வத்திற்கு வேலை வந்துவிட்டது. உழைத்து களைத்து விட்டீர்கள். இனி தெய்வம் பார்த்து கொள்ளும். அமைதியாக இருந்து நடப்பதை கவனியுங்கள். தெய்வத்தின் கட்டளை வரும், அப்போது செயல்படுங்கள். பிறகு நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. எல்லாம் வெற்றிதான். பொதுநலன் கருதி செயல்படுபவர் நீங்கள். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு விருச்சக ராசியினரின் நுண்ணறிவுக்கு பணி கொடுக்கும் ஒரு ஆண்டாக இருக்கும். தெளிவான திட்டங்களுடன் எதிர்வரும் ஆண்டை எதிர்கொள்வீர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாவது ராசியில் சந்திரன் நிற்கும்போது 2026 புத்தாண்டு பிறப்பதால் புதிய முயற்சிகள் வெற்றியடையும். பாதியிலேயே நின்று போன வேலைகளெல்லாம் உடனே முடியும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி காணப்படும். பொருளாதார நிலையில் எதிர்பார்த்த மாற்றங்களை காணலாம். உங்கள் தனிப்பட்ட ஆரோக்கியம் மற்றும் குடும்ப உறவுகளின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். நீங்கள் செய்யும் செயல் ஒவ்வொன்றையும் விழிப்புணர்வுடன் செய்வீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள்.
விருச்சக ராசி நண்பர்களான நீங்கள் செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுகிறீர்கள். அதாவது செவ்வாய் கிரகத்தைப் போன்றே இவர்களும் தைரியமானவர்களாக இருப்பீர்கள். மன உறுதி கொண்டவர்கள், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். தான் எடுக்கும் காரியத்தில் வெற்றியை அடைய தன்னால் முடிந்த கடுமையான உழைப்பை அளிக்கும் உறுதித்தன்மை கொண்டவர்கள் நீங்கள். இந்த குணங்களுக்கு ஏற்ப வரும் 2026ஆம் ஆண்டு நேர்மறையான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருகிறது. குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருகிறது. தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத அளவிற்கு உச்சத்தை கொண்டு வருகிறது. நீங்கள் செய்யும் வேலைகள் ஒப்பிட முடியாத பலன்களை கொண்டு வரும். உங்கள் படைப்பாற்றலை மேம்படுத்திக் கொள்ளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும் அதே நேரம் உங்கள் உடனிருக்கும் நபர்களின் பிரச்சனைகளையும் தீர்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். நம்பிக்கையுடன் போராடுங்கள். விருச்சக ராசி நண்பர்களுக்கு காதல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு ஆண்டாக இருக்கும். உங்கள் உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. குறிப்பாக மாற்று மதத்தில் காதல் செய்து வரும் நபர்கள் தங்கள் பெற்றோர் அனுமதியுடன் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆண்டின் தொடக்கத்தில் காதலர்களிடையே மோதல்கள் காணப்படும். இருப்பினும் இரண்டாம் பாதியில் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். காதல் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை உண்டாக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணம் முடித்த உங்கள் வாழ்க்கை துணையுடன் போதுமான நேரத்தை ஒதுக்க முயற்சி செய்வது நல்லது. குடும்ப உறவுகளுடன் போதுமான நேரத்தை ஒதுக்குவது தனிப்பட்ட வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவியாக இருக்கும். பதற்றத்திற்கான வாய்ப்புகளை குறைக்கும். மன அமைதிக்கான வழிகளை கொண்டு வரும். வரும் 2026ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் உங்கள் குடும்பத்தை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஒரு முக்கிய முடிவெடுப்பீர்கள். மேலும் உங்கள் குடும்பத்தின் நிதி நிலையை பயன்படுத்தும் செயல் திட்டங்களை தொடங்குவீர்கள். புது வாகனம், வீடு வாங்கும் வாய்ப்புகளுடன் காணப்படுகிறது. தூரத்து உறவினர்களுடன் இணைந்து நெடுந்தூர பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் காணப்படுகிறது. தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை கொண்டு வரும் ஒரு வலுவான ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டில் உங்கள் லட்சியத்தை அடைவீர்கள். நிறுவனத்தை சர்வதேச அளவில் புகழடையச் செய்வீர்கள். குறிப்பாக நட்டத்தில் செல்லும் நிறுவனத்தை லாபத்தின் பாதையில் அழைத்துச் செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்கும். வரும் 2026ஆம் ஆண்டு உங்கள் தொழில் வளர்ச்சிக்கான ஒரு ஆண்டாக இருக்கும் நிலையிலும் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. அனுபவம் இல்லாத துறையில் கால் பதிக்க முயற்சி செய்வது கூடாது. அறிமுகம் இல்லாதவருடன் கூட்டணி வைத்துக் கொள்வதும் கூடாது. உங்கள் பொருளாதார நிலையை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு உங்கள் செலவுகளை அதிகரிக்கும் ஒரு ஆண்டாக இருக்கும்.
திடீர் செலவுகள் மற்றும் திடீர் பயணங்கள் உங்கள் சேமிப்பை பாதிக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். மோசமான நிதி நிலைமையின் காரணமாக உங்கள் திட்டங்களை செயல்படுத்துவதில் சிரமங்கள் நீடிக்கும். மாதம் ஊதியம் பெறும் நபர்கள் ஊக்கத்தொகை மற்றும் ஊதிய உயர்வு பெறுவதில் தாமதத்தை சந்திக்கலாம். சுயமாக தொழில் செய்து வரும் நபர்கள் தொழில் போட்டிகள் காரணமாக வருமானத்தில் இறக்கம் காணலாம். ஆனால் மனதைரியத்தை விட்டுவிடாதீர்கள். உங்கள் வருமானத்தை சரியாக பயன்படுத்த பொருளாதார நிலை மேம்படும். உங்கள் விருப்ப பொருட்கள் மற்றும் வாகனம் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிரச்சனைகளை சமாளிக்கும் வழிகள்.
2026ஆம் ஆண்டின் மார்ச் முதல் ஜூன் வரை சவால்களை எதிர்கொள்ளும் ஒரு காலமாகவும், சவால்களிலிருந்து வாழ்க்கை பாடங்கள் கற்று வெற்றியை தனதாக்கும் ஒரு காலமாகவும் இது பார்க்கப்படுகிறது. வியாபாரத்தில் கிடைக்கும் போதுமான வருமானம் உங்கள் நிதி நிலையை மேம்படுத்தும், தொழிலை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். ஆப்பிள் பழம் கீழே விழுவதைக் கண்ட நியூட்டன் புவியீர்ப்பை கண்டுபிடித்தார். பறவை பறப்பதை பார்த்து விமானம் கண்டுபிடித்தது ரைட் சகோதரர்கள். வாழ்க்கையில் அன்றாடம் காணும் பொருள்களையும் சந்திக்கும் அனுபவங்களையும் நுட்பமாக கவனிக்கும் ஆற்றலை மட்டும் நாம் பெற்றால் எவ்வளவோ வாய்ப்புகள் வழியில் இருக்கின்றன. ஓர் அலுவலகத்தில் சேர வேண்டுமா? பயிற்சியும் தருகிறோம், வேலையும் வாங்கித் தருகிறோம். கணிப்பொறி கற்றுக்கொள்கிறீர்களா? சரளமாக ஆங்கிலம் பேச வேண்டுமா? இப்படி பல விளம்பரங்கள் பத்திரிகையில் பார்ப்பீர்கள். ஆனால் ஒரு முயற்சியும் இல்லாமல் வேலை இல்லை என்று ஜெபம் செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். இப்படி யாராவது பயிற்சி பெற்று வேலைக்குச் செல்பவரை பார்த்து நல்ல அதிர்ஷ்டக்கட்டை என்று பெருமூச்சு விடுவீர்கள். தவறு யார் மேல்? முயற்சி உள்ளவரை பிடித்து கடலில் தள்ளினாலும் கூட முத்தெடுக்கத்தான் முயற்சிப்பார் என்று சொல்வார்கள். நஞ்சை அருந்தி மடிய வேண்டிய சூழ்நிலையில் பக்கத்தில் இருந்த கைதியிடம் ஒரு புதிய செய்தியை கற்றுக்கொண்டதாக சாக்ரட்டிஸ் பற்றிய செய்தி கூட உண்டே. வழிநெடுக வாய்ப்புகள், ஆனால் விழிகள் மட்டும் மூடியிருக்கின்றன. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நேர்மையான முறையில் சமூகம் ஏற்றுக்கொள்ளும் வழியில் என்னென்ன வேலைகள் செய்து பிழைக்க முடியும் என்று நிதானமாக சிந்திக்க ஆரம்பியுங்கள். வேலை இல்லை என்று நீங்கள் புலம்புகிறீர்கள். ஆனால் வேலை செய்ய நல்ல ஆட்கள் இல்லை என்று எவ்வளவு பேர்கள் புலம்புகிறார்கள் தெரியுமா? எங்கே கோளாறு தெரியுமா? படிப்புக்கு ஏற்ற வேலை வேண்டும். அரசாங்க வேலை, அதுவும் மத்திய அரசாக இருந்தால் நல்லது, கை நிறைய சம்பளம். மேல்நிலை கல்வி இளைஞர்கள் நினைப்பது இப்படித்தான். தற்போது கார்ப்பரேட் வேலை கனவுகள் அதிகம் உள்ளது. கனவு உலகில் மட்டுமே வாழ நினைக்காமல் தாங்களே பல வேலைகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். மனது வைத்தால் இது சாத்தியம்தான். இன்றே முடிவெடுங்கள். சொந்த தொழிலோ, ஒரு நிறுவனத்தில் வேலையோ, அரசு வேலையோ சேர்ந்து தனது திறமை மூலம் முன்னேறுவோம் என்று முடிவெடுங்கள் உறவுகளே. கட்டாயம் உங்கள் திறமைக்கேற்ற வேலை எங்கேயோ உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது.
இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் கனவுகள் நிறைவேறும் ஆண்டாக இருக்கும். புதிய ஆண்டு மன அமைதி மற்றும் அதிக நம்பிக்கையுடன் தொடங்கும். வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வரும். எடுக்கும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் எதிலும் துணிந்து செயல்படக்கூடிய ஆற்றலும் உண்டாகும். குடும்பத்தில் எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பணவரவுகள் இருப்பதால் குடும்ப தேவைகள் அனைத்தையும் தடையின்றி பூர்த்தி செய்ய முடியும். பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவரையொருவர் அனுசரித்து பேசுவது நல்லது. எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உறவினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதம் உண்டாகலாம். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு நிலை உண்டாகும். எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளையும் திறம்பட சமாளிக்கும் திறன் இருக்கும். பிரியமானவர்கள் அன்புடன் நடந்து கொள்வர். துணிச்சலான காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். புதியவர்களை நம்பி வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த புத்தாண்டு முதல் வந்த தடைகள் எல்லாம் விலகப் போகிறது. புதிய பாதையில் பயணிக்கத் தொடங்கவும். மற்றவர்கள் செய்ய தயங்கும் காரியத்தை கூட தைரியமாக எடுத்து செய்வீர்கள். அடுத்தவர்களை எளிதில் கவரும் பேச்சு திறமை இருக்கும். யாரிடமும் வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். உங்களை சுற்றியிருப்பவர்களின் ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்வதால் நன்மை உண்டாகும். உங்களுடைய சேவை மனப்பான்மையும் தொண்டு உள்ளமும் அதிகமாக வெளிப்பட்டு நற்பெயரை பெற முடியும். அடுத்தவர்கள் நலனுக்காக அதிகம் உழைக்க வேண்டியிருக்கும். சிரமமான சூழ்நிலையிலும் பொருள் வரவு தொடர்ந்து இருந்து வரும். வரவை விட செலவுகள் அதிக அளவில் இருக்கும். சொத்து பிரச்சனைகளில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். முன்பின் தெரியாத நபர்களிடம் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. உறவினர்களின் வழியில் பொருள் விரயம் ஏற்படும். வாகனங்களில் இயக்கும்போது அதிக கவனம் தேவை. நண்பர்களிடம் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எதையும் எதிர்கொள்ளும் துணிவையும் தைரியத்தையும் பெற முடியும். பணவரவில் ஏற்றத்தாழ்வு இருக்கும். சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளாரின் தொடர்பு கிடைக்கும். ஆன்மீக ஆர்வம் கூடும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிட்டும். திட்டமிட்ட பயணங்கள் ஓரளவு நன்மையை தரும். கொடுக்கல் வாங்கலில் அவசரம் காட்ட வேண்டாம். பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். புது வீடு மனை வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். சுப காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிதாக கடன் வாங்குவதை தவிர்க்கவும். எந்த ஒரு காரியத்திலும் தீர யோசித்து முடிவெடுக்கவும். உத்தியோகத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். இந்த 2026ஆம் ஆண்டு வாய்ப்புகள் மற்றும் சவால்களின் கலவையுடன் முன்னேற்றத்தின் காலமாக விவரிக்கப்படுகிறது. மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பீர்கள். குடும்பத்தில் தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். அவர்களின் விருப்பங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மகளுக்கு உங்கள் அருகிலேயே சொந்தத்திலேயே வரனமையும். சுப செலவுகள் அதிகரிக்கும். ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் குரு பகவான் 9ஆம் வீட்டுக்குள் செல்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். நண்பர்கள் உறவுகள் மத்தியில் உங்களின் ஆளுமை திறன் அதிகரிக்கும். சொந்த ஊரில் மதிப்பு மரியாதை கூடும். ஊர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள்.
வெகுநாளாக தடைப்பட்டுக் கொண்டிருந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை இப்போது நிறைவேற்றுவீர்கள். மகான்கள், சித்தர்களின் ஆசி கிட்டும். புது மாடல் வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. வீடு கட்டும் பணியை விரைந்து முடிப்பீர்கள். பழைய கசப்பான சம்பவங்களை மறந்து நண்பர்களை சந்திப்பீர்கள். எனினும் புதிய நபர்களை நம்பி ஏமாறாதீர்கள். வருட இறுதியில் டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடப்பதால் தடைகள் விலகும். பெரிய பதவிகள், பொறுப்புகள் தேடி வரும். புது வேலை கிடைக்கும். சிலர் வீடு கட்டுவீர்கள். 25/3/2026 முதல் 19/4/2026 வரை ஆறாம் வீட்டில் சுக்கிரன் மறைவதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற போராட வேண்டியது வரும். பார்வை தொடர்பான சிறு பாதிப்புகள் வரக்கூடும். 2/8/2026 முதல் 18/9/2026 வரை எட்டாம் வீட்டில் செவ்வாய் மறைவதால் இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தந்தையாருக்கு அவ்வப்போது மருத்துவ செலவுகள் வந்து போகும். கௌரவத்துக்காக செலவு செய்ய வேண்டாம். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் தொடர்வதால் பிள்ளைகளின் நட்பு வட்டத்தை கண்காணியுங்கள். பூர்வீக சொத்தால் செலவுகள் வரும். இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். கணவனின் கோபம் தணியும். உங்களின் நிர்வாக திறமையைக் கண்டு மெச்சுவார். வீட்டிற்கு தேவையான பொருள்களை வாங்குவீர்கள். அடகிலிருந்த நகைகளை மீட்பீர்கள். மாமியார் வழி உறவினர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். கன்னி பெண்களுக்கு கல்யாணம் கூடி வரும். மாணவர்களுக்கு மறதி விலகும். படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. உயர்கல்வியில் வெற்றி உண்டு. வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டு. எதிர்பார்த்தபடி லாபம் வரும். சந்தை நிலவரத்தை அறிந்து செயல்படுவீர்கள். வங்கி கடனுதவி கிடைக்கும். போட்டிகளை தாண்டி ஓரளவு சம்பாதிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதி உண்டு. மருந்து, கமிஷன், மர வகைகளால் ஆதாயம் உண்டு. பங்குதாரர்களுடன் அவ்வப்போது மோதல்கள் வந்து போகும். எனினும் அவரை சமாளித்து மீள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. அவர்கள் மூலம் சில ஆதாயங்கள் உண்டாகும். எனினும் வேலை சுமை அதிகமாகவே இருக்கும். வேறு சில நல்ல வாய்ப்புகளும் தேடி வரும். கணினித்துறையினருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடைப்பட்டாலும் போராடி பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். வீண் வதந்திகளிலிருந்து விலகியிருங்கள். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு மன உறுதியுடன் இலக்கை எட்டிப்பிடிக்க வைப்பதாக அமையும். வரும் 2026ஆம் ஆண்டு எதிர்கொள்ள இருக்கும் சவால்களை சமாளிக்க பயனுள்ள ஜோதிட பரிகாரங்கள் உதவும். தொழில் வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகளை சமாளிக்க வீட்டில் தென்மேற்கு அல்லது வடமேற்கு மூலையில் படிக ஆமை ஒன்றை வைத்து பராமரித்து வருவது நல்லது. குடும்ப வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகளை சமாளிக்க உணவு உட்கொள்ள பயன்படும் மேசை மீது ஒரு வாஸ்து மூங்கில் செடியை வைத்து பராமரித்து வருவது நல்லது. ஈரோடு காங்கேயத்திலிருந்து முத்தூர் செல்லும் வழியில் வரும் ஊர் மடவிலாகம். அங்கே கோயில் கொண்டிருக்கும் பச்சோட்டு ஆவுடையாரை வழிபட்டு வாருங்கள். ஏழை மாணவர்களின் படிப்புக்கு உதவுங்கள். தென்னை மரக்கன்று நட்டு பராமரியுங்கள். சுபிட்சம் உண்டாகும்.
காலபைரவர் வழிபாடு, முருகன் வழிபாடு எல்லா செயலிலும் வெற்றியை தரும். இந்த 2026இல் மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும். சந்திராஷ்டம தினங்களில் விநாயகர் அல்லது சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நன்மை தரும். மொத்தத்தில் இந்த 2026ஆம் ஆங்கில புத்தாண்டு உங்களை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்வதாக அமையும். அனுபவங்களால் உங்களை சீர்படுத்துவதாக அமையும். நெடுநாள் கனவை நனவாக்குவதாக அமையும். ஆக மொத்தம் இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு உறுதி எடுத்து லட்சியங்களோடு வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ள திட்டமிடுதலும் தேவைகளை அறிவதும் அதற்கான பயிற்சி பெறுவதும் கடினமாக உழைப்பதும் அவசியம். நீச்சல் தெரிந்து கொண்டு யாரும் ஆற்றில் குதிப்பதில்லை. முதலில் ஆற்றில் இறங்கினால்தான் நீச்சல் கற்றுக்கொள்ள முடியும். வாய்ப்பு என்பது நாம் நினைத்தபடி நினைத்த நேரத்தில் வந்து நிற்காது. எதிர்பாராமல் வரும் வாய்ப்பை சரியானபடி பயன்படுத்தவில்லை என்றால் அது யாருக்காகவும் காத்து கொண்டு நிற்காது. எனவே நாம் தான் விழிப்புணர்வோடு இருந்து வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இத மனசுல வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்து பதற்றம் பட வேண்டாம். 2026 புத்தாண்டு ராசி பலன்கள் என்பது பொதுவானது. ஒவ்வொருவருக்கும் ஜனன கால ஜாதகம் என்று ஒன்று உண்டு. ஜாதகப்படி சுப யோக பலம் உள்ள தசை, புக்தி, அந்தரங்கள் நடப்பவர்களுக்கு இப்புத்தாண்டில் நற்பலன்கள் அதிகரிக்கும். கோச்சாரமும் தசாபுக்தியும் சாதகமாக உள்ளவர்களுக்கு சுப பலன்கள் இரட்டிப்பாகும். கோச்சாரப்படியும் தசாபுக்திப்படியும் கிரகநிலை சிறப்பாக இல்லாதவர்களுக்கு கெடுபலன்கள் உண்டாகும். அப்படிப்பட்டவர்களும் தெய்வ பணிகளில் முழு நம்பிக்கையுடன் ஈடுபட்டால் கெடுபலன்களை குறைத்துக் கொள்ள முடியும். பரிகார சாஸ்திரம் என்பது அதற்காகத்தானே. கிரகப்பிரீதி செய்து கொள்ளலாம். எனவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நல்லதே நடக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்ங்க.